இந்த கிரக இந்த செவ்வாயுடைய செவ்வாய் பகவானுடைய ரத்தினம் என்று சொல்லக்கூடியது பவளம். இந்த பவள பவள பவளம்தான் இந்த இந்த ராசிக்குரிய இந்த செவ்வாய்க்குரிய கல்லாக சொல்லப்படுகிறது. செவ்வாய் பகவானுடைய அருள் உங்களுக்கு நீச்சமாகிறதால் செவ்வாயுடைய பவளத்தை வாங்கி ஓப்பன் செட்டிங் என்று சொல்வார்கள். நீங்கள் அந்த ஓப்பன் செட்டிங் முறையிலே உங்களுடைய தங்கத்திலே தங்கத்தை போட்டுக்கொள்ளலாம். செவ்வாயுடைய இந்த பவளக்கற்களை போட்டுக்கொள்ளலாம். இந்த இந்த செவ்வாய் மர மரத்திற்கான மரம் என்ன என்று கேட்டால் செவ்வாய் பகவானுக்குரிய மரம் கருங்காலி என்று சொல்வார்கள். கருங்காலி கருங்காலி இந்த செவ்வாயுடைய அதிதேவதையான முருகனை சொல்கிறார்கள். இந்த முருகனுடைய பிடித்தமான மரம் கருங்காலி மரம். இது செவ்வாயுடைய அதிதேவதையாக உள்ளது. செவ்வாய்க்கிழமையிலே நீங்கள் முருகப்பெருமானை வழி வழிபடுவது சிறப்பான இருக்கும். செவ்வாய் தான் சேனாதிபதி என்று சொல்வார்கள். சேனாதிபதி ஏற்கனவே நாம் சொன்னோம். சூரியன் அரசனாகவும் சந்திர பகவான் அரசியாகவும் இந்த செவ்வாய் பகவான் சேனாதிபதி, ஒரு நாட்டை காக்கக்கூடிய ஒரு படைகளை படையுடைய படையுடைய தலை படையுடைய தளபதி சேனாதிபதியாக இருக்கிறார். அந்த வரிசையிலே இதனுடைய மரம் கருங்காலி மரம். கருங்காலி மரத்தை சொல்கிறார்கள். நம்முடைய பண்டைய காலத்திலே ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி கருங்காலி மரத்தில் தான் நம்ம இந்த உலக்கை என்று சொல்வார்கள். உரலில் இடிப்பதற்கு இந்த கருங்காலி மரத்தை பயன்படுத்துவார்கள். இப்போது கருங்காலி என்ற போர்வையிலே நிறைய தவறான மாலைகள்லாம் இருக்கிறது. அதை வாங்கி ஏமாற வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இதனுடைய அதிதேவதை என்று சொல்லக்கூடிய இவரை டைரக்டாக வணங்கக்கூடிய தேவதை கார்த்திகேயன் கார்த்திகேயன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானைத்தான் சொல்கிறார்கள். அதனால் செவ்வாயுடைய அதிதேவதை முருகன். முருகனை வணங்க வணங்கினால் அந்த செவ்வாய் பகவானுடைய அருளை பெறலாம். இதனுடைய திசை என்று சொல்லக்கூடிய இதனுடைய திசை எந்த திசையில் அந்த நவகிரகத்தில் இருக்கும் என்றால் செவ்வாய் திசை, செவ்வாய் தெற்கு திசை என்று சொல்லக்கூடிய தெற்கு திசையில் அமைந்துள்ளது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆசன வடிவம். இந்த செவ்வாய் பகவான் எந்த ஆசனத்தில் இருப்பார் என்று சொன்னால் செவ்வாய் பகவான் முக்கோண வடிவத்திலே முக்கோண வடிவத்திலே இருப்பார். அந்த முக்கோண வடிவில் தான் ஓம் சரவண பவ என்று போடுகிறோம். அந்த முக்கோண வடிவிலே இந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய ஆசனத்தை பயன்படுத்துவார். அடுத்த நண்பர்கள் நண்பர்கள் நேரலையில் வரலாம், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம், உங்கள் ச உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். ஐயா வாருங்கள், நேரலையிலே வாருங்கள். இப்போது அந்த செவ்வாய் பகவானுடைய இதையும் சொல்லுகிறேன். உங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் அதை பற்றி இது பண்ண முடியும். இது வா இது என்னுடைய ஆசனம் முக்கோண வடிவத்தை உள்ளது. இதுக்கு வாகனம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய வாகனம் அன்ன அன்னப்பட்சி, அந்த அன்னம் அன்னம் என்று சொல்லக்கூடிய அந்த இதனுடைய வாகனமாக இருக்கிறது. அதே போல் தானியம், எந்த தானியத்தை இந்த செவ்வாய் பகவானுக்கு செய்யலாம், செவ்வாயுடைய அருளை பெறலாம். முருகனுக்கு உரிய முருகனுக்குரிய பிடித்தமான அந்த உணவாக அந்த தானியம் என்று சொல்லக்கூடிய துவரையம்பருப்பு, துவரையை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். முருகன் ஆலயத்திலே உங்கள் கடன் தீர வேண்டுமென்றால் துவரையை உங்களால் முடிந்தது அரை கிலோ அளவுக்கோ ஒரு நூறு கிராம் அளவுக்கோ கொடுத்து செவ்வாய்க்கிழமையிலே தானம் செய்து வந்தால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான் கடக்கத்தில் இருக்கக்கூடியவர். உங்களுடைய கடன் இருந்தால் பல லட்ச கடன்கள் இருந்தாலும்